மகாபாரதத்தில் மிகவும் பாவப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தி தான் அம்பை எனும் சிகண்டி. காசி மன்னனின் 3 மகள்களில் அம்பை ரொம்பவே அழகாகவும் தைரியமாகவும் இருந்தவள். ஆசைப்பட்ட காதலனோடு பீஷ்மரின் ஆணவ குணத்தினால் சேர்ந்து வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாள். அதுக்கப்புறம் காடு மலை என அலைந்து திரிந்து அப்போதும் அப்பெண்ணிற்கு நியாயம் கிடைக்காமல் எல்லோராலும் கைவிடப்பட்டால். கடைசியாக பீஷ்மரை அழிக்க கடுமையாக தவம் இருந்து சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி மனமிறங்கி வரம் கொடுத்த பிறகு நெருப்பினில் தன்னை தியாகம் செய்து இறந்து போனவள். அடுத்த ஜென்மத்தில் கூட செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியாமல் பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக வளர்க்கப்பட்டு தூணகர்ணனின் உதவியால் மீண்டும் ஆணாகினார். தன்னுடைய இரண்டாவது ஜென்மத்தின் நோக்கமே பீஷ்மரை அழிப்பது மட்டும்தான் என்று இருந்தவள் சிகண்டி. கடைசியாக பீஷ்மர் இறந்த பிறகு சத்திரியனுக்கான முறையில் சாகாமல் குருபுத்திரன் அஸ்வத்தாமனால் இரண்டாக பிளந்து கொல்லப்பட்டான்.